குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா கிட்ட இருக்கிறத விட அதிக பாசமும் சுதந்திரமும் பாட்டி தாத்தா கிட்ட தான் இருக்கும். ஆமாங்க, குழந்தைங்க அவங்க பாட்டி தாத்தாவை ஒரு தோழன் தோழி போல தான் பார்க்குறாங்க. பேர குழந்தைங்களுக்கு தாத்தா ஒரு தோழமையான ஆசிரியராகவும் பாட்டி ஒரு தோழமையான மருத்துவராகவும் இருக்காங்க. தாத்தா பாட்டி பேரன் பேத்தி ஏன் அவங்களுக்குள்ள இவ்வளவு நெருக்கம்னு தெரியுமா? மழலை, முதுமை ரெண்டு பருவங்களுமே ஒரே நாணயத்தோட இரு பக்கங்கள் தான். குழந்தைங்க கற்றுக் கொடுப்பது வாழ்க்கையை, முதியோர் கற்றுக் கொடுப்பது வாழ்க்கையின் அர்த்தத்தை. மழலையில நாம தத்தி தத்தி நடக்க பழகுவோம். முதுமையில அதே நடைய கைத்தடி உதவியோட பழகுவோம். மழலையில நாம உணவை கீழே சிந்தி குறும்புத்தனத்தோடு சாப்பிடுவோம். ஆனா அதுவே முதுமையில கை நடுக்கத்தினால உணவை சிந்தி சாப்பிடுவோம். மழலையில நாம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் யாரோட உதவியாவது தேவைப்படும். அதே போலதான் முதுமையிலையும் உதவி அவசியமாகுது. மழலையின் சுவாசம் வாழ்வின் தொடக்கம், முதுமையின் சுவாசம் வாழ்வின் நிறைவு. இரண்டும் ரசிக்கப்பட வேண்டிய பக்கங்கள் தானே. மழலையின் சிரிப்பில் இனிமை, முதுமையின் சிரிப்பில் அனுபவம். இரண்டையும் ரசித்தால்தான் வாழ்வு முழுமை. ரசிக்கப்பட வேண்டிய மற்றொரு மழலை பருவம் முதுமை.